தெருவோர வண்டில் கடையில் வாங்குற வடை சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அஞ்சு ரூபா வடை இருக்குல்ல,
அஞ்சு ரூபா எப்போ அஞ்சு ரூபா.
இப்போ அஞ்சு ரூபா.
ம் வேப்பம்படகம் நல்லா இருக்கணும். சரியா வருது.
இப்போ வட்டமாயம் போட்டாச்சு, தட்டையாயம் போட்டாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் பொரிக்க போகிறோம் பாருங்க.
பயமாங்க போட.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தப்ப போகிறோம் இலையில. இது என்ன இலையம்மா இது? பேருக்கு வணக்கம், நான் எலெக்ஷன். இந்த வீடியோவில் நான் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால் என்னம்மா பார்க்க போகிறோம்?
Pilaikkoddai vadai.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பலாக்கொட்டை வடை எப்படி சுடுறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஒரு வித்தியாசமான சமையலாக இருக்க போது நான் இவ்வளோ காலம் வந்து செய்யலை. ஸோ அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நாங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் என்னென்ன விஷயங்கள் தொடர்ந்து செய்யலாம்ன்றதை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். என்ன சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாருங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் எப்படி சமைக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னம்மா செய்யணும்?
பிலாக்கொட்டை உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ, சத்தம் காணாது.
அவிக்க விட போகிறோம்.
ஆ, பிலாக்கட்டை உரிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்துட்டு நாங்கள் தண்ணிக்கு வந்துட்டு அவிய விட போகிறோம் பாருங்க.
அவிச்சு எடுத்த அப்புறம் மிச்சம் என்னென்ன வேணுமான்னு பார்ப்போம்.
ரைட், இப்போ அவிச்சு எடுத்த அப்புறம் நாங்கள் மிச்சம் எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்ச பிலாக்கொடியை வந்துட்டு போட்டு நாங்கள் உரலுக்கு வந்து இடிக்கணும். என்னம்மா அப்படித்தானே?
ம்.
உரலுக்கு உரலுக்கு போட்டு இடிச்சிட்டு உப்பு போடணும். என்ன
உப்பு போட்டு.
இந்த போத்தல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாரும் பந்து வர போத்தல் என்னம்மா?
ஆ நான் யோசிச்சு தான் போய்.
அது இந்த நீள போத்தல் பந்து வர போத்தல். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் வச்சு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலாக்குடியை வச்சு நாங்கள் இடிச்சிட்டோம் பாருங்க. இதான் பிலாக்குடி இடித்தது. இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து என்னம்மா செய்யணும்?
நாங்கள் பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் உள்ளி, வெங்காயம்
பச்சை மிளகாய், புள்ளி, வெங்காயம்,
எல்லாம் போட்டு குழைப்போம்.
ரைட், எல்லாம் போட்டு குழைக்கணுமா?
வடையா வருதோ எப்படி வருதோ தெரியாது.
ம்,
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அதான் என்ன எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்க்குறது தானே.
என்ன வந்தது அந்த அப்புறம் போனா போ.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் போட்டு நாங்கள் குழைச்சிட்டோம் பாருங்க.
ஆ இதுக்கு உப்பு போட்டு அடித்தது பலாக்கொட்டை.
ஆ, உப்பு போட்டுனாங்களோ? அது முதல்ல காட்டினா தானே. முதல்ல உப்பு போட்டு இடிச்சுனாங்களோ அதுக்குள்ள இந்த இதுக்குள்ள உரலுக்க போட்டு உப்பு போட்டு இடிச்சது. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னம்மா செய்யணும்?
அப்படியே குழச்சி போட்டு பொரிச்செடுக்க போகிறோம்.
ஆ, இதை வடிவா குழைச்சி போட்டு வடை மாதிரி தப்பணும் என்ன?
தப்பி தப்பி போட்டு போடுவோம்.
Pilaikkoddai vadai இல்லை.
ம்
ம் ரைட். என்ன செய்கிறோம்ன்றே மறந்து போனோம்.
இப்போ வடை மாதிரி தான் நான் போட வேணும்.
ம் சரி, இப்போ நாங்கள் இதை தொடர்ந்து எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்ப்போம். எப்படி
வடை மாதிரி வருமோ அப்படி பார்ப்போம்.
அதான் பிரச்சனை. சரி, ஓகே. இப்போ நாங்கள் வடை மாதிரி தப்போம்.
வரும் போல பார்ப்போம்.
ம் இங்கே தப்புங்க பார்ப்போம்.
இது கையில் தப்பு இல்லை, ஒரு இலை துண்டு தான் தானே இல்லை.
அப்போ இல்லையோ நிஷான்?
ம் தினா ஒரு ப ஜம்பு இலையே ஒன்று தான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தப்ப போகிறோம் இலையில். இது என்ன இலையம்மா இது?
ஜம்பு இல்லை, அதுக்காண்டி ஜம்பு இல்லையில தப்பு நாங்கள் ஜம்பு இலையில தப்புறோம்.
ஜம்பு இலை. ஆ, நாங்கள் வேறு இலை இல்லைன்றபடியே ஜம்பு இலையில தப்புறோம். நீங்கள் வந்துட்டு என்ன இலையிலையும் தப்பிக்கொள்ளலாம் நம்ம.
ஆ வருது வருது.
ம் பாருங்க, இப்படித்தான் வடை.
இப்படியே போட்டு பொரிச்செடுத்து பார்ப்போம்.
நீங்கள் என்ன டிசைன்லேயும் வந்து செய்து கொள்ளலாம். நாங்கள் எங்களுக்கு விருப்பமான டிசைனில் செய்து ஆமாம் ஆமாம்.
இந்த தப்பினாதான் பொரி போடணும். நான் உருண்டை உருண்டையாக போட்டால் அப்புறம் பொரி போட அடிக்கும்.
ம் உருண்டையாக போட்டால் இந்த ஒரு பக்கம் போய் அவங்கள்ட்ட சோக்கா இருக்கும்.
இது வேறங்க எங்களுக்கு ஒரு ஆள் சொல்லி தந்தது, நாங்கள் கொப்பி கேட்டு அடிக்கிறோம்.
ம் எஸ்.
சரி வருதோ வரையிலோ தெரியாது.
ம்
சரி வந்தால் வெற்றிதான்.
சரி சரி, வந்தால் சாப்பிடுவோம், இல்லாட்டி சாப்பிடா விடுவோம்.
சரி வந்ததோ
இல்லை, இல்லாட்டி வேறு யாரும் கொடுப்போம் நம்ம.
வந்ததோ வரையிலே சாப்பிடத்தானே வேணும். வேறு வந்த சாப்பாடு
ம் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்க்குறது தான். சரி, ஓகே. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி தான் வந்து குழைக்கிறது, எப்படி தான் வந்து தப்புறது, நீங்களும் வந்து செய்து பாருங்க. இப்போ நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம் நம்ம எவ்வளோத்தையும் வந்து குழைச்சி முடிஞ்ச அப்புறம் சி ஓ நாங்கள் பொரிக்கும் போது என்ன மாதிரி பொரிக்கிறோன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஓ பொரிச்ச பொரி எடுப்போம். கேக்க வட்டமாக வச்சுக்கிறாங்க வரைக்கும்
ம் ஓ அதான் பிரச்சனை. சரி, நாங்கள் பொரிக்க பார்ப்போம் எப்படின்னு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு கொதிச்சுட்டு சி எண்ணெய் வந்துட்டு கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் தொடர்ந்து வடையை வந்துட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா அப்படித்தானே?
டக்குன்னு பொரிஞ்சிடும். இது பிலாக்கொட்டை பொரியல் இல்லையே,
ம் அதனால் கேஷ் அளவு கொஞ்சம் குறைய வச்சா நல்லது. ஓகே, இப்போ நாங்கள் பொரிக்க போகிறோம் பாருங்க.
பயமாங்க போட
பயமாக இருக்கும். ஏ பறந்துட மாட்டோம்.
எப்படி வருதுன்னு தெரியாதண்டு. முதல்ல உண்டா போட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்குங்க பாருங்க. அங்கே பாருங்க பொரிஞ்சு
தெரியவே இல்லை. உருண்டை கொட்டுப்படுதுன்னு தெரியுது.
என்ன எப்படி பறக்கு.
ரைட், ஒன்று மங்களகரமாக போட்டாச்சு.
என்னடா
புரியுது, அப்படிதானே இருக்குது.
ஆ
குதிரை இல்லை.
இந்த வெங்காயங்கள்லாம் மேலால வருது என்ன?
ம்
வட்டமாயம் ஒன்று போட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு.
மற்ற விடுங்க, அது பொறிக்காது.
வா வட்டமாயம் போட்டு பார்ப்போம்
ஒவ்வொரு டிசைலே போட்டு பார்க்கணும் நம்ம.
இது சரியா வருது.
இப்போ இருங்க, வட்டப்பாயம் போட்டாச்சு, தட்டையாயம் போட்டாச்சு. எது வரக்கூடிய மாதிரி இருக்கோ ஓகே.
இது
முதலாவது எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு Pilaikkoddai vadai.
நல்லா இருக்குடா,
ம் வெங்காயம் தான் வாயில் வந்து
கூடிட்டு போலடா வெங்காயம். என்னடா லட்சணம் அப்படி கிடக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்குமா? நல்லா இருக்குங்க. ம்
ம் இல்லை கொஞ்சம் சுல்லா பார்க்குற குடிக்க
ம்
பேந்தன் எப்படி கிடக்கு பார்க்க தெரியும். என்னன்னு சொல்றது? என்ன வேப்பம் வடகம், வடகம் மாதிரி கிடக்கு.
வடை அதான் நம்ம சட்டப்படி.
வேப்பம் வடகம் நல்லா இருக்கணும், நினைச்ச மாதிரி இல்லை.
சரி, நாங்கள் தொடர்ந்து இரண்டாம் முறை சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் எனக்கு அந்த சட்டிக்கை போடமே பயமாக கிடந்தது. நான் பரவாயில்லை,
எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தா பிறகு கொஞ்சம் தப்பியாக செய்யுங்க. எல்லாம் உருண்டையாக செய்து தானே சாப்பிட்றது.
சப்பையா செய்தால் தண்டு அடிக்கணுமா வருது.
ம் சட்டப்படி இருக்குது. நாங்கள் தொடர்ந்து பொடி சாப்பிட்றது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட காட்ட போகிறோம். ஏற்கனவே சாப்பிட்டோம், இருந்தாலும் உங்கள் காட்டி காட்டி சாப்பிட்றதுல உங்களுக்கு திருப்தி என்ன?
ம் நீங்கள் பார்க்க நாங்கள் சாப்பிட.
ஆ அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் தொடர்ந்து.
இந்த வெங்காயத்தை கொஞ்சம் குறைச்சி போடுங்க.
ம் சரி
வெங்காயம் கூட போட்டு தான் அந்த விளையாட்டு காட்டுது.
சரி, நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. என்னம்மா என்ன சாமானது?
கடலை வடை.
கடலை வடையில் Pilaikkoddai vadai.
ம் பார்க்க அப்படித்தான் கடலை வடைங்க.
ஓ வடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் செய்கிறப்பவே மறந்து ஓட்டோம். இது என்ன வடை செய்கிறது, என்ன என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன செய்து கொண்டிருக்கோம்ன்றதே மறந்து ஓட்டோம். அப்படியே ஒரு சுச்சுவேஷன்லாம் போய் கொண்டு இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
ம்
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் Pilaikkoddai vadai.
வடகம் மாரி.
ம் கிட்டத்தட்ட வடை மாதிரி இருக்கும். வாயூர் அச்சா
என்னத்துக்கு
வடை நல்லா இருக்குது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஆமாம், அப்படி இருக்குது. ம்
நல்லா இருக்கும்.
உண்மையில் வந்து வேறு லெவலில் இருக்குது. கரஞ்சுண்டையில் சாப்பிட அந்த வடை மாதிரி இருக்குன்னு நம்ம
ம் அதே டேஸ்ட்டு.
அதே டேஸ்ட்டாக.
ம்
இந்த கரஞ்சுண்டையில் இந்த சின்ன அஞ்சு ரூபா வடையே இருக்குல்ல,
அஞ்சு ரூபா எப்போங்க அஞ்சு ரூபா?
இப்போ அஞ்சு ரூபா, முதல் தான் முதல் தான் ரெண்டு ரூபா அந்த வடை சாப்பிட மாதிரி இருக்குது.
ம் ஆ முந்தி ரெண்டு ரூபா.
அப்படி ஒரு இனியில் ஒன்று டேஸ்ட்டாக இருக்குது. அது என்ன போடுறாங்கன்னு தெரியல, ஒரு நாங்கள் வீட்டை செய்து பார்ப்போம்.
அதே ருசி இதில் கிடக்கு.
ம் அதே ருசி அப்படியே எதிரே இருக்குது. அந்த அதுக்கு கணக்கு இல்லை.
ம் அது ஐநமோட் போடுறாங்க.
மாவும் இப்போ ஐநூறு போடுறாங்க. இந்த மாவும் அதுவும் எது போடுறாங்க? நாங்கள் ஐநூறு போடல. இல்லை மாவும் அது அப்படி இது போடுறாங்க. மாவும் ஏதோ ரெண்டு மூணு கலவை தான் நினைக்கிறேன்.
ம்
ஆனால் மாத்தான் கூடுதலாக போடுறாங்க. அப்படியே டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து உண்மையில நல்ல டேஸ்ட்.
அவ்வளோ வாயு.
ம் பாய். ம்
ம் விழாக்கொட்டை வாயு இல்லை, கணக்காக சாப்பிடக்கூடாது.
ம்
பலாப்பழமே சாப்பிட்டுட்டு ஒரு பலாக்கொட்டை சாப்பிடுவாங்கன்றது
அப்போ சிக்கல்ல.
கணக்காக சாப்பிடலாம்.
ஆனால் நிறைய பிள்ளை கூட இருக்குல்ல உங்களுக்கு.
கடைசியில் போய் வீடியோவாக காட்டி ஏதோ காசு பற்றி போகிறானோ இல்லையா.
ம் இந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள்
சோத்தோடைய சாப்பிடலாம் போல என்ன.
சோத்தோடைய பிலாக்கொட்டை பொரியல் நார்மலாக நாங்கள் சாப்பிட்றாங்களானே, இது வந்து அதை விட பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். என்ன சொன்னால் மா அந்த இதுகள் எல்லாம் மிளகாய் வெங்காயம் அதெல்லாம் போட்டிருக்கு தானே, அதோடு சேர்த்து அந்த சுவையை பார்த்துக்கணும்னு சொன்னால் இன்னும் மெருகூட்டின்னு சொல்லலாமே நம்ம. இப்போ நார்மலாக பிலாக்கொட்டை பொரிக்கிறது தான், அந்த பொரிச்ச பிலாக்கொட்டை விட இனி இது டேஸ்ட்டாக இருக்குது.
அது தனியாக பொரிக்கிறது, வெங்காயம் மிளகாய் உள்ளி எல்லாம் போட்டுக்கிறாக்கு
ம் புளி எல்லாம் போடு
நல்லா இருக்கு.
சாப்பிட்டு இருக்கலாம். வேறு இதுவுமே ஏதோ ஒரு சாப்பாடோட சாப்பிட்றதா பெட்டராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பிளேந்தியோட இது சாப்பிட போகிறோம். சாப்பிட போகிறோம்னா சாப்பிட பிளேந்தியோட குடித்தா தான் கொஞ்சம் இதாக இருக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து சோத்தோட சாப்பிடத்தான் திருப்தியாக இருக்கும். என்ன சொல்கிறது, ம்
ஒரு குறையும் இல்லை அதில். ஒரு என்ன என்ன சொல்றது, எது சாப்பாடு செய்தால் இது ஒரு குறை இருக்கும். ஆனால் இதில் எந்த விதமான குறையும் இல்லை.
எல்லாம் எல்லாம் வந்து கணக்காக இருக்குது. அதான் சொன்னேனே, அந்த தெருவோர வண்டில் கடையில் வாங்குற வடை சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அப்படி ஒரு இனியில் அந்த டேஸ்ட்டாக இருக்குது.
அப்போ ஒன்று செய்வோம், நாங்களும் ஒரு வண்டில் நெஞ்சால போட்டு செய்வோம் பலாக்கொட்டை வடையாண்டு.
அந்த இந்த வடை என்ன ம் அந்த பல பலாக்கொட்டை வடை வியாபாரம் செய்தால் பலாக்கொட்டை சீ பலாப்பழ சீசன் மட்டும் தான் செய்யணும், அதுதான் பிரச்சனை.
ம்
ஆனால் உண்மையில தரமாக இருக்குது.
நல்லா இருக்கு. நான் பயந்து பயந்து செய்ததை நான் உண்மையாக நல்லா இருக்கு. இது செய்த அனுபவமும் இல்லை, யாரும் செய்ததை பார்த்ததும் இல்லை.
ம்
ஒரு ஆள் வாய் மூலமாக சொன்னதை வச்சு செய்தேன். ஆனால் நல்லா இருக்கு.
உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து நம்பி வீட்டை செய்து பார்க்கலாம். நம்ம இதே மெதடில் வந்துட்டு செய்து பார்க்கலாம்.
ஓ நம்பி செய்யுங்க.
இது அளவுகள் அப்படி எதுவும் நீங்கள் புல விட்டுருந்தா இல்லை அவையல் சொல்லி நீங்கள் என்ன அளவு சொல்லி
இல்லை ஒரு பிள்ளையும் இல்லை. ஓரளவுக்கு அந்த அந்த என்னன்னு சொல்கிறது, பிளாக்கொட்டையில் மா அதுக்கு அளவாக வெங்காயம் மிளகாய் உள்ளி எல்லாம் வெட்டி போட்டு, அந்த எப்போவுமே வெங்காய பொரியல் ஒரு டேஸ்ட்டு தானே, அதானே இன்னும் அந்த டேஸ்ட்டை கொடுக்குது.
ம் உண்மை
சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் ருசியாக இருக்கும்.
வெங்காய பொரியலும் Pilaikkoddai பொரியலும் வளமையாக ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது. அதோட சேர்த்து இன்னும் வந்து டேஸ்ட்டை மெருகூட்டிக்கணும்னு சொல்லலாமே நம்ம.
ம்
உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்குது.
சாப்பிட பயமாக கிடக்கு.
ஓ கிழங்கான் சாப்பிட இல்லாத சில பிரச்சனைகள் பின் விளைவுகள் நிறைய இருக்கிறபடியாக உண்மையாக நல்லா இருக்குது. நீங்களும் வந்து வீட்டை செய்து பாருங்க. இப்படியான வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் இந்த சேனலுக்கு புதுசாக வாரீங்க அதோட சேர்த்துன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஓகே, ஃபைனலாக இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜே டிலக்ஸ்.